அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நிலைமிக சுவாமி அனுகிரகம். இப்போ நாம் காண இருப்பது புரட்டாசி மாத பலன்கள் மிதுன ராசிக்கு. மிதுன ராசி நேயர்களே, அன்பர்களே, புரட்டாசி மாத கிரகநிலையில் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியில் குருவும் சந்திரனும் இணைந்து குருச்சந்திர யோகத்தை உருவாக்குகிறார்கள். உங்கள் ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். சிறு சிறு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. வளர்ச்சி பாதைக்கு நண்பர்கள் வழிகாட்டுவார்கள். நல்ல நண்பர்கள் வழிகாட்டுங்க, தீய நண்பர்கள் சேராதீங்க. புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். புனித பயணம் நல்ல அனுகூலமான நடக்கும். தொழிற்ஸ்தானத்தில் குரு உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் தொழில் வளர்ச்சியும் கூடுதலாக லாபமும் வந்து சேரும். துலாத்துக்கு புதன் 18 புரட்டாசி 13ஆம் தேதியிலேருந்து துலா ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக புதன் அவர் பஞ்சமஸ்தானத்துக்கு வருவது யோகம்தான். பிள்ளைகளின் கல்வி நலன் கருதியும் எதிர்கால முன்னேற்றம் கருதியும் எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மாமன் மச்சான் வழி தடைப்பட்ட மங்கள உறவுகள் இப்பொழுது நல்ல நிலையில் அரங்கேறும். இதுவரையிலும் சேர்த்து வச்சிருந்த சேமிப்பெல்லாம் கரைஞ்சதை ஈடு கட்டுவீங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் ஆர்வம் கொஞ்சம் கைகூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில நல்ல காரியங்கள் செய்து கொடுப்பார். கடகராசி குரு, கடகத்தில் குரு என்ன செய்யணும், புரட்டாசி 24 கடகராசி குரு செல்கிறார். ஐசார சேவைகளுக்கு அதிகார அதிசார கதியில் செல்லாங்க குரு உங்களுக்கு 7, 10ஆம் ஆயுளுக்கு அதிபனார். குரு அவர் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் கல்யாண கனவுகள் நனவாகும். கல்யாணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடமையில் இருந்த தொய்வு கொஞ்சம் அகலும். குருவோட பார்வை பலன் அதிகம் இருக்குது என்பதா எதிர்பார்ப்புகள் இக்காலத்தில் உங்களுக்கு எளிதில் நிறைவேறும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். இதுவரையிலும் உடல்நிலையாக ஏற்கனவே அவதிப்பட்ட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சரியாகி நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்படாதீங்க. கவலை என்பதே ஒரு பெரிய வியாதி. அதனால் தூக்கி எறிஞ்சிருங்க. கவலையை இறைவன்ட்ட கொடுத்துருங்க. இன்பத்தை நீங்கள் அனுபவிங்க.
உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள்லாம் உண்டாக்கும். உயர் அதிகாரி வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நீங்கள் நினைச்சதை கைகூடும். கொடுக்கல் வாங்கிறதுக்கு தாராளம் காட்டுவீர்கள். வளர்ச்சிக்கு துணையாக பிற இனத்தாரின் அறிமுகம் கிடைக்கும். மூடிக்கொடுந்த தொழிலுக்கு திறப்பு விழாக்களை நடத்துவீர்கள். சனி வக்கரம் என்ன செய்யணும் பார்ப்போம். கும்பராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் இந்த மாதம் முழுவதும் வக்கரத்தில் இருக்கார். உங்கள் ராசியான பொறுப்புள்ளி 8, 9 ஆகிய அதிபதியானவர் சனி. அஷ்டாதிபதியான அவர் வக்கம் பெறுவது நன்மை தான் என்றாலும் பாக்கியாவதி சனி விளங்குவதால் தொழில் சிறு குறுக்கீடுகள் வந்தாலும் சரி செய்யும். தொல்லை தரும் எதிரிகளும் பலன் கூடும். உற்றார் உறவினர்கள் உங்கள் சிலர் உங்களை விட்டு விலக நேரிடும். சுக்கரத்தில் நீச்சம் என்ன செய்யுதுன்னா, புரட்டாசி 24ஆம் தேதியிலிருந்து கன்னிராசி செல்லும் சுக்கிரன் உங்கள் நீச்சம் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் விரையாதிபதியான அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான் என்றாலும் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானபதியாக விளங்குவதால் சில இடர்பாடுகளும் ஏற்படலாம். அண்ணன் தம்பிகளுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சில நல்ல தள்ளி போகலாம். பூர்வீக சத்துவமாக வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து பஞ்சாயத்து ஏற்பட்டு இழுபறிகள் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதிகமாக பேசாமல் ஆக மொத்தம் நிலைமையை சமாளிக்கிறதுக்கு சிறப்பாக ஓட்டுறது நல்லது. ஆனால் உங்களுக்கு சிறப்பான போன மாதம் இந்த மாதம் நல்லா அருமையாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனருள். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலே உங்களுக்கு யோகம்தான். நான் சொல்லலை, எல்லாம் வல்ல இறைவன் மூலமாக சொல்கிறார். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.